ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Kj cooking and vlog சேனலுக்கு உங்களை நாங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பாருங்கள் பார்பிக்யூ தான் பண்ண போகிறோம். சூப்பராக இங்கே பாருங்கள், கறியெல்லாம் வந்து தணல் போட்டாச்சு. இப்போ வந்து நீங்கள் நாங்கள் என்ன வந்து சுட்டு சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே போல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. என்னெல்லாம் சுட்டுறோன்னு பார்ப்போமா?
ஏய், உயிரோட இருக்கு. அது ஓட்டக்கூடாதா?
ஃபஸ்ட்டு பாருங்கள் என்ன ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பாருங்களேன். கிராப் பாருங்க, நண்டு சுட போகிறோம். சூப்பராக நண்டு எடுத்து வச்சுட்டு இருக்காங்க பாருங்களேன். இன்றைக்கி நாங்கள் ஃபிஷ் மார்க்கெட்டு போயிருந்தோமா, அப்போ இந்த நண்டெல்லாம் வந்து உயிரோடே இருந்துச்சு, அதுதான் வாங்கிட்டு வந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து லைவ் போடணும்னு நினச்சிட்டே இருந்தோம். அந்த நண்டெல்லாம் வாங்கி நம்ம வந்து பார்பிக்யூ பண்ணிவிட்டு சூப்பராக வந்து லைவில் போகலாம் யூடியூப்பில் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தோம். லைவும் போட்டோம். பட் என்னென்னா வந்து யூடியூப்பில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ப்ராசஸ் கேட்டிருந்தாங்க. அதனால இன்றைக்கி போட முடியலை. கண்டிப்பாக இந்த வாரத்தில் இன்றைக்கி வந்து என்னது ஃப்ரைடே, நாளைக்கு சாட்டர்டே நாங்கள் சர்ச்சுக்கு போயிடுவோம். அடுத்தது சண்டே வந்து மேக்ஸிமம் சண்டே வந்து நாங்கள் வந்து ட்ரை பண்ணுறோம் லைவுக்கு. நீங்கள் வாங்க கண்டிப்பாக லைவில். ஓமன் டைம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் வந்து லைவுக்கு வருவேன். இந்தியன் டைம் வந்து செவன் தேர்ட்டி. சண்டே வந்து நமக்கு லைவில் வரலாம். கண்டிப்பாக வாங்க. என்ன பாருங்களேன், நண்டு வந்து தீயில வந்து சூடாயிட்டே இருக்குது பார்த்தீங்களா? பயங்கரமாக ஸ்மெல் வருது. நாங்கள் எங் இந்த வீட்டுக்கு வந்த பிறகு இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து நண்டெல்லாம் சுடுறோம். இங்கே பாருங்க, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கொடுத்துட்டு இருக்கேன்.
என்ன கொறுக்குறீங்கன்னு சொல்லுங்களா?
ப்ரான்ஸ்.
ப்ரான்ஸ் கொறுக்குறாங்க இவங்க. இங்கே பாருங்களா, ப்ரான்ஸுக்கு என்னதெல்லாம் இருக்குன்னு பாருங்க. கேப்சிகம் இருக்கு, yellow capsicum, red crops capsicum, அடுத்தது வந்து இது பூண்டு, ஆனியன், இதெல்லாம் வச்சு கொறுக்குறாங்க.
ஆனியன்.
எனக்கு டாட்டர் இங்கே பாருங்க கொறுத்து வச்சிருக்காங்க.
யா.
இதெல்லாம் வந்து நாங்கள் இனி சுட்டு சாப்பிட போகிறோம். உண்மையிலே இது டேஸ்ட் எல்லாம் நல்லா தான் இருக்கும்.
ஆமா, நீங்க ஒரு பத்து எறும்பு கொன்னுட்டீங்க.
அதுக்கு என்ன செய்யுது, ஃபுட்டுக்கு ஸ்மெல் வந்தோடனே எறும்பெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வருது. எல்லாம் எங்கே மறைஞ்சிருக்கோன்னே தெரியாது. எறும்பெல்லாம் ஃபுட்டை கண்டா போதும் அப்படியே வந்துடுவாங்க. இங்கே பாருங்களேன், நண்டு வந்துட்டே இருக்கு.
பாருங்க, எங்களுக்கு ஃப்ரெண்டில் வந்து க்ரோ பேக்கில் வந்து தாழ்பூ செடி வச்சு விட்ருக்கேன். இப்போ தான் வச்சுட்டேன். அது வந்து பூவெல்லாம் வரல, என்ன கலர்னு தெரியாது. ரெண்டெல்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஊருக்கு போயிடுச்சுமே இதில் எல்லாமே செடி வச்சுட்டு போயிருந்தேன். இங்கே பாருங்களா, இங்கே எல்லாம் செடி இருக்குது. இந்த மணி பிளான்ட் வந்து வீட்டுக்குள்ளே வச்சுருந்தேன். அதையும் ஒழுங்காக கவனிக்காமல் அதுவும் வந்து ஒரு மாதிரி டல்லாகிட்டேன். இதை வந்து இப்போ வெளியில் தூக்கி வச்சுட்டு இது வந்து என்னைக்கு கொஞ்சம் நல்லா ஓகேயாக வந்த பிறகு வீட்டுக்குள்ளே தூக்கி வைக்கணும். இங்கே பாருங்கள், இதில் வந்து சங்கெல்லாம் பறக்கி போட்டேன். நான் பீச்சுக்கு போகும்போது இது மாதிரி சங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து செடி முட்டில் சும்மா வந்து இப்போ வந்து நண்டு வந்து ரெடி ஆகிட்டு பாருங்களேன். சூப்பராக வந்து குக் ஆகிருக்கு பார்த்தீங்களா, அழகாக குக் ஆகிட்டு. இப்போ நாங்கள் நண்டு சாப்பிட போகிறோம். முளை எல்லாத்தையும் கொறுத்துட்டியா? முளை ரெடி பண்ணிட்டியா?
ஆமா.
ரெடி பண்ணிகிட்டே இருக்குதியா?
ம்.
சூப்பராக வேலை செய்தியே, பரவாயில்ல. இதே மாதிரி நண்டெல்லாம் யாரெல்லாம் வந்து சுட்டு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நண்டும் ப்ரானும் வந்து பார்பிக்யூ பண்ணி யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? இங்கே பாருங்கள், நண்டெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இருக்கோம். இனி வந்து கொஞ்சம் சூடு ஆறினோடனே சாப்பிட வேண்டியதுதான். பார்த்தீங்களா? அது என்னென்னா ஃபஸ்ட்டே வந்து தணல் வந்து நிறைய போட்டுட்டோமா, அதனால தான் நண்டு வந்து கொஞ்சம் கரிஞ்சிட்டு. ஆனால் உள்ளே ஓடு தான் கரிஞ்சிருக்கும், உள்ளே எல்லாம் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கும். சாப்பிட்டுட்டு எப்படின்னு சொல்லும். வெளியில் பயங்கரமாக சூடு. இங்கே சம்மர் பார்த்தீங்களா, செம்ம சூடாக இருக்குது. லைவுக்காக தான் இன்றைக்கி வந்து இது நாங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணோம். பட் வந்து லைவ் போட முடியலை. சண்டே கண்டிப்பாக லைவ் வரோம், சரியா? எல்லோரும் வாங்க. அப்புறம் வந்து பாருங்கள், இனி வந்து ப்ரான்ஸ் வந்து சுடணும். ஆனால் லாஸ்ட் ஒரு நண்டு இருக்குது பாருங்கள், அதை எடுங்களேன். அது வெந்திருக்கும், எடுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பார்பிக்யூ எல்லாம் பண்ணி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு நிறைய பேர் இருக்கணும், சுற்றி நிறைய பேர் இருந்தால் தான் ரொம்ப ஜாலியாக இருக்கும் பேசி பேசி. முன்னாலெல்லாம் நைட்டு எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வருவாங்க. இங்கே வந்து அப்படி நைட்டு நாங்கள் இது மாதிரி சிக்கன் எல்லாம் வாங்கி நிறைய பரோட்டாவும் வாங்கி வச்சுட்டு அப்படி சுட்டு சாப்பிடுவோம். இப்போ நாங்கள் அப்படியே நம் நம்பர்ஸ் எல்லாம் கம்மி ஆகிட்டே வருது. பாருங்கள், இவ்வளோ தான் ப்ரானும். ப்ரான் இப்போ வந்து ரெடி ஆயிடும். நண்டு நல்லா இருக்குதா?
வாயில தட்டா, வாயில தட்டா.
நல்லா இருக்குதா மக்களே? நண்டு உள்ள மசாலா எல்லாம் பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு.
ஆ, உப்பெல்லாம் பிடிச்சிருக்கா?
ம் சூப்பராக இருக்கு. நல்லா தான் இருக்குல்ல நண்டு. இது ஃப்ரெஷ்ஷான நண்டானாலும் நினைக்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு. பாருங்க, நண்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லா இருக்கு நண்டு, சூப்பராக இருக்கு. இந்த கால் இங்கே பாருங்க, இதெல்லாம் மசில் எல்லாம் பாருங்களேன், சூப்பராக வந்துருக்கு. இங்கே பாருங்க, சூப்பராக வந்துருக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி நண்டெல்லாம் யாரெல்லாம் வந்து சுட்டு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, பார்பிக்யூ பண்ணி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அப்படி சாப்பிடலைன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சரியா? இது மாதிரி உள்ள வந்து சான்ஸு கிடச்சுன்னா நம்ம வந்து இது மாதிரி ட்ரை பண்ணுறதுல தப்பே கிடையாது. நம்ம வந்து ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், மசில் எல்லாம் செமையாக வந்துடும். இங்கே பாருங்களேன், சூப்பராக வந்துரு. பார்த்தீங்களா, சூப்பராக வந்துருக்கு. ப்ரான் பாருங்க, ப்ரான் வந்து வெந்துட்டே இருக்கும். ஆனால் இது வந்து குயிக்காக வெந்துடும். ஏன்னா இதுக்கு ஓடெல்லாம் எடுத்துட்டோம் பார்த்தீங்களா, அதனால் வந்து இது வந்து குயிக்காக வெந்துடும் சீக்கிரமாக. இன்னைக்கு ஈவினிங் வந்து சூப்பரான பார்பிக்யூ நண்டு அண்ட் ப்ரான். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து என் சேனலை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து முக்கியமாக வந்து நான் வந்து சண்டே வந்து லைவ்ல வருவேன், எல்லாரும் அட்டன் பண்ணுங்க, ஹாய் சொல்லுங்க. அப்புறம் எனக்கு குக்கிங்கை பற்றி பேசலாம், நம்ம நிறைய பேசலாம் வாங்க. மீண்டும் வேற வீடியோல நம்ம சந்திக்கலாம். பாய்.